ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்துக்கு வந்து ஸ்பேஸிங் இடைவெளி வந்து ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் எவ்வளோ வைக்கலாங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருங்கை மரத்துக்கு வந்து வெரைட்டியை பொறுத்து ஸ்பேஸிங் வந்து வைப்பாங்க. இப்போது குருசு முருங்கைகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சுலேருந்து இருபது அடி வரை கூட வைப்பாங்க. எதனால் அப்படின்னா அந்த மரம் வந்து அதிகமான உயரம் போகும். நம்ம என்ன தான் கொண்டையெல்லாம் கிள்ளி பக்குவப்படுத்தி வளர்த்தாலுமே அதிகமான உயரம் போகும். அந்த மரத்தோட தன்மை அப்படி. அதே மாதிரி இந்த குருசு முருங்கை மரம் வந்து பூக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கும். மற்ற வெரைட்டி மாதிரி இல்லாமல் மற்ற வெரைட்டினா இந்த நோபல், பேதானியல் இந்த வெரைட்டி எல்லாமே ரொம்பவே சீக்கிரமாக பூத்துரும் வெயில் கிடச்சிதுன்னா. ஆனால் இந்த குருசு முருங்கை மரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா வெயில் கிடச்சதுனாலும் பூக்கிறது வந்து கூட ரெண்டு மாதம் டைம் எடுக்கும். எதனாலன்னா அந்த வெரைட்டியோட ஜீனே அப்படி. அதேமாதிரி மற்ற இப்போது நோபலோ பீதானியலோலாம் வருஷத்துக்கு ஒரு நாலு போகம் காய் எடுக்கலாம் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு போகம் தான் எடுக்க முடியும் இந்த குருசு முருங்கையை பொறுத்தவரை. நம்ம வந்து இது கரும்பு முருங்கை தான். இது வந்து நம்ம இலைக்காக தான் வச்சுருக்கோம். பொதுவாக இலைக்கு ஆக்குறது மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா அஞ்சு அடி அஞ்சுக்கு அஞ்சு அடி வைக்கலாம் ஸ்பேஸிங். நம்ம வந்து அவ்வளோதான் வச்சுருக்கோம். இது வந்து ஆட்டுக்கு தீவனத்துக்கு யூஸ் பண்ணுறது வச்சுருக்கோம். இப்போ இந்த அஞ்சுக்கு அஞ்சு அடியில் நம்ம தண்ணி எப்படி விடுறோம்னு பார்க்கும்போது நாலு மரத்துக்கு இடையில விடுறோம். ஃபஸ்ட்டு வந்து மரத்தை வச்சதுலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மரத்துக்கு, அதாவது மரத்துக்கு ரெண்டு சைடும் குழி எடுத்து தண்ணி விட்டுருந்து. இப்போ வந்து இது இந்த நடுவில் இருக்க குழியில் தான் நம்ம தண்ணி விட்றோம். இதுவரை வேர் வந்துருச்சு. இதுவே போதுமான தண்ணி, கம்மியாக ஊற்றினாலும் போதும். இது வந்து கரும்பு தான். அதே மாதிரி இலைகள் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம நட்டுக்கலாம். காய் பறிக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி நம்ம கம்மியான அளவில் நட்டோம்னா காய்கள் பறிக்க முடியாது. எதனாலனா காய் பறிக்கிற கம்பு வந்து அதிகமான உயரம் இருக்கும். ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி இருந்தாலும் நம்ம இந்த அஞ்சுக்கு அஞ்சு அடி இடைவெளி விட்டு வச்சுருக்க இந்த மரத்துக்கு இடையில வந்து அந்த கம்பை சரியாக திருப்ப முடியாது. சைடில் திருப்பி மற்ற மரத்துலலாம் சுற்றி பறிக்க முடியாது. இதுவே இந்த மரத்தை வந்து நம்ம காய் பறிக்கிறதுக்காக இல்லாமல் இலைகளுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னா அது பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு வெட்டிக்கலாம். அதேமாதிரி இந்த குருசெல்லாம் எடுத்துக்கும் போது இருபதுக்கு இருபது அடி வைக்கணும்னா ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மரம் வந்து அதிகமாக விரியும். நம்ம கொண்டையெல்லாம் கிள்ளி கிள்ளி மரத்தை வளர்க்கும் போதே கொப்புகள் அதிகமாக அடிக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு கொப்பில் இருக்க ஒரு கொண்டையை கிள்றோம்னா அதில் வந்து ஒரு ரெண்டு கொப்பு அடிக்கும். அதேமாதிரி அந்த ரெண்டு கொப்பு ஒரு ஒரு அடி வளர்ந்ததுக்கப்புறம் கிள்றோம்னா அதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கொப்பு நாலு கொப்பு அடிக்கும். இந்த மாதிரி ஆகும்போது பூக்கிற எண்ணிக்கை வந்து கொப்புகள் அதிகமாக பூக்கும். ஸோ ஈல்டு வந்து ஒரு கொப்பில் பூக்கிறதுக்கும் எட்டு கொப்பில் பூக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் ஈல்டு கூடும். இது வந்து ஃபுல்லாகவே அஞ்சுக்கு அஞ்சு அடி தான் வச்சுருக்கு. இந்த மாதிரி வைக்கிறது வந்து இலைகளுக்காக மட்டும் வச்சுக்கலாம். அதே மாதிரி காய்கள் பறிக்கிற மரங்களுக்கு வந்து எவ்வளோ இடைவெளி விடணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதை வந்து நம்ம வெரைட்டி வாரியாகவே சொல்லிடுறோம். இப்போ வந்து நம்ம நோபல் மரம் வச்சுருக்கோம் அப்படின்னா பத்துக்கு பத்து அடி வச்சா போதுமானது. எதனால் அப்படின்னா நோபல் முருங்கை வந்து எப்போதுமே பூத்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் காய்கள் அதிகமாக இல்லைன்னா பூத்துக்கிட்டே தான் இருக்கும்.
நம்ம அந்த மரத்தை வந்து கவாத்து செஞ்சு விட்டோம்னாலும் ஒரு மாதத்துல பூத்துரும். அப்படி இல்லை காய் பறிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னாலும் அது நம்ம எவ்வளோ தூரம், அதாவது ஒரு மரத்துக்கு ஒரு மரம் பத்துக்கு பத்து அடியில் இடிக்கிற அளவுக்கு நம்ம வளர்க்காம ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி ஸ்பேஸ் இடிக்காத அளவுக்கு இருக்கும்போதே நம்ம திருப்பி ப்ரன் பண்ணி விட்டுறணும். அதுதான் அதில் கரெக்டான மெயின்டெனன்ஸு. ஏன் அப்படின்னா அதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா ஒரு மரத்துக்கு ஒரு மரம் காய் மோதி இருக்கும், நமக்கு வந்து குறுக்க கம்பு விட்டு பறிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இதுவே இந்த பீயதானியில் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு அடி வரை வைக்கலாம். அந்த மரத்தை வந்து அதிகமாக நம்ம வெட்டி விடணுன்னு அவசியம் இல்லை. இந்த ரெண்டு வெரைட்டியை பொறுத்தவரை வருஷத்துக்கு ஒரு தடவைங்கிறது போதும். அப்படி இல்லை மரம் வந்து சீக்கிரம் வளர்ந்துருது அப்படின்னா நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கூட கவாத்து பண்ணிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் பார்க்குற இந்த கரும்பு முருங்கை வந்து நம்ம பருவம் பண்ணுறோம் அப்படின்னா காய்களுக்காக பருவம் பண்ணும்போது இதுக்கு இடைவெளி வந்து பதினஞ்சு வைக்கலாம். எதனாலனா இந்த மரம் வந்து அதிகமாக முறியாது, வெயிட்டும் நல்லா தாங்கும். ரொம்ப உயரமாக ஒரு வருஷத்துக்கு மேலே நம்ம கவாத்து பண்ணாமல் விட்டால் தான் கொப்புகள் வந்து உடையிற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மரத்தை வந்து நம்ம கொஞ்சம் அகலமாகவும் வளர்க்கலாம். அதேமாதிரி இந்த மரம் வந்து பீயதானியல் நோபல் மாதிரி இல்லாமல் பூக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கூட எடுத்துக்கும். உதாரணத்துக்கு அது வந்து பூக்கிற டைம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு மாதத்துல பூக்குதுன்னா இது வந்து ஒன்றரை மாதம் இல்லைனா ஐம்பது நாள் கூட ஆகும். அது வந்து இதுவும் இந்த முருங்கை பொறுத்தவரை இது வந்து நோபலுக்கும் இந்த குருசுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய முருங்கை. அதனால் இது வந்து நம்ம பருவம் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்பேஸ் வந்து பதினஞ்சு அடி வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் மரத்தை வந்து நல்லா பெருசாக வளர்த்து அதில் வந்து காய் பறிக்க முடியும். அடுத்து அலைவேலை முருங்கை வந்து நம்ம சாகுபடி பண்ணுறோம் அப்படின்னா அலைவேலை முருங்கைக்கு வந்து இருபது அடி குருசு வைக்கிற மாதிரி இருபது அடி வச்சுக்கிறது நல்லது. எதனாலனா அந்த மரமும் அதே மாதிரி தான், குருசும் அலைவேலையும் கிட்டத்தட்ட ஒன்று தான். கவாத்து செஞ்சு விட்டால் ரெண்டு மரமுமே பூக்கிறதுக்கு ஈக்குவலான டைம் தான் ஆகும். ஆனால் குருசை பொறுத்தவரை ஒரு தடவை பூத்து பிஞ்சு பிடிச்சி காயெல்லாம் பறிச்சதுக்கப்புறம் திருப்பி பூக்கிறதுக்கு அதிக நாட்கள் ஆகும். இதுவே அலைவேலையில் வந்து அப்படி கிடையாது. ஒரு தடவை பூத்து பிஞ்சு புல்லாம் பிடிச்சி காயெல்லாம் பறிச்சதுக்கப்புறம் திருப்பி உடனே அது பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு தான் டிஃப்ரென்ஸு. ஆனால் மரத்தை பொறுத்தவரை குருசு வளர்கிற அகலம் வந்து இந்த அலைவேலை மரமும் வளரும். அதனால் இருபது அடி வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் காய் பறிக்கிறதுக்கும் உழவு அடிக்கிறதுக்கும் போதுமான இடம் இருக்கும். இதுவே நாட்டு முருங்கை மரத்தை வச்சு பருவம் பண்ணுறவங்க வந்து பத்துக்கு பத்து அடி விட்டாலே போதுமானது. எதனாலனா நாட்டு முருங்கை மரமுமே நோபல் மரம் மாதிரி தான். வெட்டி விட்ட உடனே ஒரு மாதத்துலேயே பூத்துரும். அதுக்கு தேவையான மருந்தெல்லாம் சரியாக அடித்தோம்னா. அதனால் பத்துக்கு பத்து அடியே நாட்டு முருங்கை மரம் வச்சு பருவம் பண்ணுறவங்களுக்கு வந்து போதுமானது. இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.